உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வக்கிர சனியும் உக்கிர செவ்வாயும் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில் வைக்கலாம். காரணம் என்னவென்றால், செவ்வாய் கன்னியில், சனி வக்கரமாக மீனத்தில். இந்த வக்கர சனி தான் உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்களை தரப்போகிறது. எல்லாம் நம்ம நான் ஏற்கனவே பதிவுகளில் பார்த்துருக்கோம். பத்து பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது ஏழரை சனியுடைய முதல் போர்ஷனில் இருக்கீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சனி, அடுத்து ராசியில் சனி, அடுத்து ரெண்டாம் இடத்துல சனின்னு வரும். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது அவர் வக்கரமாகும் பொழுது விரயங்கள் குறைகிறது போன்றவையெல்லாம் சொல்லுவாங்க. நமக்கு ஏதோ ஒன்று ஆயிடுமோ, டாக்டர் சொல்லியிருப்பாங்க ரத்தத்தில் பிளேட்லெட்ஸ் வேல்யூ கம்மியாக இருக்குது, பிளேட்லெட்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா டெங்கு கொசு கடித்து டெங்கு வந்துருமோ. அவங்க ஒன்று தான் சொன்னாங்க, நீங்கள் பத்து கற்பனை பண்ணுறீங்க. ராசிநாதன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது குழப்பங்களும் வாழ்க்கையை எதிர்நோக்கிய பயமும் ஏற்படுகிறது. இப்படியே போனால் வாழ்க்கை என்னாகும் தெரியலையே, நாம் எதை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், இப்படியாக்கும் அப்படியாக்கும் போன்றவைகள்லாம் உங்களோட கற்பனைகள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வக்கிர சனியும் உக்கிர செவ்வாயும் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில் வைக்கலாம். காரணம் என்னவென்றால், செவ்வாய் கன்னியில், சனி வக்கரமாக மீனத்தில். செவ்வாய் சனி ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. இவர்களுடைய பார்வையால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும். செவ்வாய் சனியை பார்க்கறதுனால சனிக்கு ப்ராப்ளமா, சனி செவ்வாயை பார்க்கறதுனால செவ்வாய்க்கு ப்ராப்ளமா? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டேங்கிறது தான். ஸோ அப்போது ரெண்டு பேருமே உலகத்தில் ந நிறைய ஜோதிட விஞ்ஞானிகள்லாம் சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தபோது செவ்வாய் சனி ரெண்டு பேருடைய சேர்க்கை இருந்தது. ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, செவ்வாய் சனி சேர்ந்தால் புயல் பாதிப்புகள் உண்டாகும்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். புயல் பாதிப்பு வரைக்கும் உண்டாகும். செவ்வாய் சனி சேரவே கூடாது. பார்த்தாலோ சேர்ந்தாலோ எது பண்ணாலும் ப்ராப்ளம். இந்த செவ்வாய் சனி என்ன செய்கிறார்கள்? ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் ஒரு எச்சரிக்கை பதிவாக நாம் இங்கே பதிவிடுகிறோம். காரணம், பார்க்கக்கூடாத இரு நபர்கள் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்வதால் உலகத்துக்கே பிரச்சனை. அதில் ராசி ரீதியாக உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்ப்போம். மிஸ்டர் கோபால் கோபமாக இருக்கார். மிஸ்டர் கோபால் எல்லார்கிட்டையும் கோபமாக தான் இருக்கார்.
இன்னாருக்கு கணவராக கோபமாக இருக்கார், இன்னாருக்கு அப்பாவாக கோபமாக இருக்கார், இன்னாருக்கு பெரியப்பாவாக கோபமாக இருக்கார். மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் மாறும். பட் ஆனால் பர்சன் சேம் தான். அப்போது சனி செவ்வாய் தான் காம்பினேஷன். It's a மோசமான காம்பினேஷன். ஆனால் அதனால் உங்கள் இப்போ மேஷத்துக்கு ஒரு மாதிரி ஆகும், ரிஷபத்துக்கு ஒரு மாதிரி ஆகும். ஸோ இப்போ ராசி ரீதியாக யார் யாருக்கெல்லாம் என்ன விதமான பாதிப்புகளை இவர்கள் ஏற்படுத்தப் போகிறார்கள் என்பதை பார்ப்போம். மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாய் சனி பார்வை என்ன தருகிறது? ஒன்று எட்டுக்குடையவர் ஆறாம் இடத்திலே மறைகிறார். ஃபஸ்ட்டு மேஷராசிக்காரர்களுக்கு வக்கர சனி என்ன பலன்களை தருகிறதுங்கிறத பார்ப்போம். மேஷராசிக்காரர்களுக்கு பத்து பதினொன்று கூடியவன் யாரு? சனி. அவர் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்திருந்தார். சரி, பன்னிரெண்டாம் வீடு என்பது என்ன? மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்திலே பத்து பதினொன்று கூடிய சனி பகவான் மறைந்திருந்தார். அவர் வக்கரம் பெறுகிறார். பொதுவாகவே தொழிலோ லாபமோ உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. அப்படி ப்ராப்ளமாக இருக்கிறது வக்கரமாகும் பொழுது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு பத்தும் பதினொன்றும் சிறப்பாகி விட்டது. வக்கர சனி. இந்த வக்கர சனி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து விரயங்களை குறைக்கிறார். அண்ட் ஆல்சோ தொழிலையும் லாபத்தையும் அதிகப்படுத்துகிறார். பொதுவாகவே உங்களுக்கு நல்லது இந்த வக்கர சனி. காரணம் என்னவென்றால் இந்த வக்கர சனி தான் உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்களை தரப்போகிறது. எல்லாம் நம்ம நான் ஏற்கனவே பதிவுகளில் பார்த்துருக்கோம். பத்து பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது ஏழரை சனியுடைய முதல் போர்ஷனில் இருக்கீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சனி, அடுத்து ராசியில் சனி, அடுத்து ரெண்டாம் இடத்துல சனின்னு வரும். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது அவர் வக்கரமாகும் பொழுது விரயங்கள் குறைகிறது போன்றவையெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த பன்னிரெண்டாம் இடத்து சனி ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். இந்த செவ்வாய் எங்கே எதுக்கூடியவர் என்றால் ஒன்று எட்டுக்குடையவர். ஒன்று எட்டுக்குடையவர். எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது கிடைக்கிறது. விபரீத ராஜயோகம். ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகள், இரத்தம், அனிமிக்கு, பிபி, சுகர் போன்ற பிரச்சனைகள் உடையவர்களுக்கான பாதிப்புகள் போன்றவை இந்த ஆறாம் இடத்திலே மறைகின்ற செவ்வாயால் ஏற்படும். ஒன்று எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் இருக்கிறான். ஆனால் எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது வறுமை, தாரித்ரியம், கடன், கஷ்டம் போன்றவை ஒழிகிறது. இப்போ இந்த வக்கரம் பெற்ற சனி இந்த செவ்வாயை பார்க்கிறார்.
செவ்வாய் வக்கரம் பெற்ற சனியை பார்க்கிறார். இதுதான் இந்த காம்பினேஷன். இதில் எச்சரிக்கை பதிவு என்ன அப்படின்னா, என்னதான் தங்கமே தங்கமாக இருந்தாலும், என்னதான் தங்கமே தங்கமாக இருந்தாலும் ஒவ்வொருத்தர் பார்வைக்குன்னு ஒரு பவர் இருக்குது. இப்போ சனி எதை பார்க்கிறாரோ, சனி பார்வை என்பது அத்தனை மோசமான ஒரு பார்வை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது, அது வேற விஷயம். பட் ஆனால் சனி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது அந்த சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கும் பொழுது சனி ஒரு அதனுடைய பார்வையினுடைய தீட்சண்யத்தால், அதனுடைய பிராபலத்தால் சனிக்கு ஏழாம் இடமாகும்னா உங்களுக்கு ஆறாம் இடம். அங்கே இருக்கிற செவ்வாயை பார்க்கும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகளை உருவாக்குவார். இதுதான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பதிவு. உடல் ரீதியான பிரச்சனைகள், மனசு ரீதியான பிரச்சனைகள், எந்நேரமும் விபத்து ஏற்பட்டுருமோ, கியூரியாசிட்டி, ஆன்சைட்டின்னு சொல்லுவாங்க. ஆன்சைட்டின்னா என்ன? பயம். எதை பார்த்தாலும் பயம், எதை பேசுகிறதுக்கும் பயம், எதை சொன்னாலும் பயம். ராசிநாதன் சனி வக்கர சனி பார்க்கும் பொழுது எதை தொட்டாலும் பயம், எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கிறது தான் சார். அவர் இதே இதாகிடுச்சு, கல்ச்சரே ஆயிடுச்சு, பயந்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு ஏதோ ஒன்று ஆகிடுமோ, டாக்டர் சொல்லியிருப்பாங்க ரத்தத்தில் பிளேட்லெட்ஸ் வேல்யூ கம்மியாக இருக்குது, பிளேட்லெட்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா டெங்கு கொசு கடிச்சு டெங்கு வந்துருமோ. அவங்க ஒன்று தான் சொன்னாங்க, நீங்கள் பத்து கற்பனை பண்ணுறீங்க. கிரெட்டினின் வேல்யூ அதிகமாகிடுச்சுன்னா அப்போ கிட்னி மால் ஃபங்க்ஷன் பண்ணுதோ, அப்போ கிட்னி வெடிச்சிருமா. நம்ம மனிதர்கள் என்னென்னலாம் கற்பனை பண்ணுறாங்க, நமக்கு அதை பற்றி தெரியாதனால உண்மையிலே சொல்கிறாங்க அறிஞர்கள், the imaginary fears are more than the real ஃபியர்ஸ்ங்கிறாங்க. எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை பற்றி நம்மளாக கற்பனை பண்ணுற கற்பனைகள் தான் உண்மையான விஷயத்தை விட ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறான். அந்த இமேஜினரி ஃபியர் ஏன் வருது என்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வக்கர சனி செவ்வாயை பார்ப்பதால். மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஒன்றுமே இல்லை, பிரச்சனையே இல்லை. உன் நீங்களாக நினைத்து கொண்டால்தான் எல்லாமே பிரச்சனை. நீங்கள் ஒரு விஷயத்தை பிரச்சனை என்று நினைத்தால் அது பிரச்சனை. நீங்கள் அதை பற்றி கண்டுக்கவே இல்லைன்னா அது பிரச்சனையே கிடையாது. ராசிநாதன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது குழப்பங்களும் வாழ்க்கையை எதிர்நோக்கிய பயமும் ஏற்படுகிறது. இப்படியே போனால் வாழ்க்கை என்னாகும் தெரியலையே, நாம் எதை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், இப்படியாக்கும் அப்படியாக்கும் போன்றவைகள்லாம் உங்களோட கற்பனைகள்.
உடல் ரீதியான பயமோ அது வாழ்க்கை ரீதியான மனம் ரீதியான குழப்பமோ இந்த வக்கர சனியால் ஏற்படும். மற்றபடி ஒன்றுமே ஏற்படாது. மற்றபடி சனி வக்கரமாகிறது உங்களுக்கு நல்லது. இருந்தாலும் பார்வைக்கார செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான் என்பது விதி. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டை பார்க்கிறார், ஆறிலிருந்து ஒன்பதை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார். ஸோ அப்போ செவ்வாய் உடம்பை பார்க்கறதுனால நான் திரும்பவும் சொல்கிறேன், ஹெல்த் ரீதியான, உடல் ரீதியான, மனம் ரீதியான பயம், நீங்களாக பயப்படாமல் இருந்தால் ஒன்றும் இல்லை. பயப்படாதடா, பயப்படாத, ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ மேஷராசிக்காரர்கள் தைரியத்தை வளர்த்துக்கொள்ள வேண்டும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம்னு பேர். அது என்ன தலைமை சாத்தன் மடம்னா, இங்கே மட்டும்தான் விஷ்ணுமாயா உலகத்திலே மிக உயர்ந்த விஸ்வரூபமாக ஐ ஆறு அடி உயர சிலையாக அனுகிரகம் செய்கிறார். வருபவர்களுக்கெல்லாம் கேட்பவற்றை கேட்ட வரங்களையெல்லாம் தருகிறார். நித்தியமும் யாகங்கள் நடக்கின்ற மிக பிரம்மாண்டமான மடம் இது ஒன்றுதான். இந்த ஸ்ரீமடத்திற்கு வருபவர்கள் வெறுங்கையோடு செல்வதில்லை. என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் இங்கே புக் பண்ணி உங்கள் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.